Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் எடுத்துக்கோங்க. நோவாவின் வம்சம் வரலாறு. நோவா நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஆமீன். நம்ம எல்லாருக்குமே இந்த வரலாறு, நம்ம ஹிஸ்டரி நம்மளுக்கு தெரியும். என்ன, நோவா வந்து தேவனோட சஞ்சரிக்கிறான். தேவன் வந்து இந்த மாதிரி காரியங்களை சொல்லிட்டு ஒரு பேழையை உண்டாக்க சொல்றாரு. குடும்பத்தையும் மிருக ஜீவன்களையும் பழுது அற்றதும் பழுதுள்ளதுமாக ஒவ்வொரு ஜோடி ஜோடாக எல்லாத்தையும் அதுல நிரப்ப சொல்லுவாரு. அதே மாதிரி பூமி ஃபுல்லாவே வந்து என்ன ஆகும், மழை பெய்யும், தண்ணினால ஜலப்பிரவாகம் எடுத்து எல்லாம் பூமியில அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா நோவா வந்து ஆண்டவர் வந்து இதுல இருந்து போட்ல இருந்து அந்த படகுல இருந்து பேழையில இருந்து வெளியில வர சொல்லுவாரு. நோவாவும் அவங்க குடும்பத்துக்கும் தேவன் கண்கள்ல கிருபை கிடைச்சு அவங்க எல்லாரும் காப்பாற்றப்பட்டுவாங்க. நம்ம பார்ப்போம். அது மாதிரிதான் நம்ம இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்திருக்கோம். வந்தவங்க நம்ம மட்டும் வந்தோமா, நம்ம குடும்பத்தை கிறிஸ்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு, அவங்களுக்காக திறப்புல இருந்து நம்ம ஜெபிக்க, உண்மையுத்தமா இருக்க, தேவன் சொன்ன காரியங்களை அவங்க கிட்ட சொல்ல, அவங்களுக்காக ஜெபித்து அவங்களை சேர்ந்த அக்கிரமங்களுக்காக நம்ம பாவ மன்னிப்பு கேட்டு தேவனை அவங்க பக்கம் ரட்சிக்கும்படி, தேவனோட கிருபை அவங்க மேல இறங்கும்படி, நம்ம குடும்பத்தையும் ரட்சிக்கும்படி நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம தேவனோட கூட சஞ்சரிக்கிறதுல நம்ம வரணும். தேவனோட உலாவி வரணும், தேவனோட நம்ம நடக்கணும், தேவனோட வாக் பண்ணணும், தேவனோட பேசணும். தேவனோட சஞ்சரிக்கிறதுனா என்ன, நம்ம காரியங்களை செய்யறது. அதே நேரத்துல தேவனோட காரியங்களை விட்டு விடாதபடிக்கு, ஆபீஸ் இருக்கு, படிப்பு இருக்கு, ஊழியம் இருக்கு, அது இருக்கு விட்டுடாதபடிக்கு தேவனோட நம்ம நடக்கிறத, தேவனோட பேசுறது, தேவனோட இருக்கிற உறவை விட்டு விடாதபடிக்கு அந்த இன்டிமசியை அதிகப்படுத்தணும். வாங்க நம்ம இதுக்காக ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நோவா உண்மை உத்தமமா இருந்தது போல நோவா மீது உமது கிருபை உங்க கண்கள் பட்டதே ஆண்டவரே. நோவா உம்மோட சஞ்சரிக்கும்படி நாங்கள் உம்மோடு சஞ்சரிக்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவரே அதை விட்டு விடாதபடிக்கு அடுத்த லெவலுக்கு நாங்கள் வரும்போது ஆண்டவரே உலகத்தை அழிக்க போற காரியங்கள், உலகத்தின் காரியங்களை நோவாக்கு மறைக்காமல் நீ சொன்னது போல ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை குறித்தும் உம்முடைய சித்தத்தை குறித்தும் எங்களோடு நீர் ஆண்டவரே அதை ஷேர் செய்யற இடத்துல ஆண்டவரே அப்படி ஒரு உண்மை உத்தமா நாங்க இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் உங்க கண்கள் எங்களுக்கு கிருபை கிடைக்கும்படி எங்களை அனுகிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். நம்மளும் நிச்சயமா உண்மை உத்தமா இருந்து தேவனுடைய கூட சஞ்சரிக்கச்சு, தேவனோட உலாவி வரைச்சு, தேவனோட அப்படியே அந்த இன்டிமசி உறவு அதிகமா இருக்கச்சு, தேவன் நம்ம கிட்ட எதுவும் மறைக்க மாட்டார். ஆமீன். God bless you.